அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதினொன்றாம் வகுப்பு கணிதவியல் பாடத்துல பேசிக் அல்ஜீப்ரா அடிப்படை இயற்கணிதம்ங்கிற தலைப்புலேருந்து நாம ஒரு வினாவை பார்ப்போம். இது ஜேஇ ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்கப்பட்ட வினா. இந்த வினா படிக்குறி சார்புகள் அல்லது அடுக்கு சார்புகள், அதாவது எக்ஸ்பொனன்ஷியல் ஃபங்க்ஷன்ங்கிற உப தலைப்புலேருந்து கேட்கப்பட்டிருக்கு. வாங்க வீடியோவுக்கு போவோம். வினா என்னன்னா, சமன்பாடு மூணின் அடுக்கு எக்ஸ் இன்ட்டு மூணின் அடி எக்ஸ் மைனஸ் ஒன் பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு மட்டு மூணின் அடுக்கு எக்ஸ் மைனஸ் ஒன் பிளஸ் மட்டு மூணின் அடுக்கு எக்ஸ் மைனஸ் டூ இன் மெய் மூலங்களின் கணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். எனில் எஸ் என்பது, அதாவது அந்த மெய் மூலங்களின் கணம் எஸ்ல அந்த எஸ் என்னன்னா ஆப்ஷன் ஏ இரண்டு உறுப்புகளை மட்டும் கொண்டிருக்கான், ஆப்ஷன் பி ஓர் உறுப்பு கணம், ஆப்ஷன் சி வெற்று கணம், ஆப்ஷன் டி குறைந்தது நான்கு உறுப்புகள் கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப எந்த ஆப்ஷன் சரியானதுங்கிறது நாம கணக்குல பார்க்கணும். இப்ப இந்த கணக்குக்கு தேவையான கருத்துருக்கள் என்னென்ன அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது குவாட்ராட்டிக் ஃபார்முலா அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது டிஸ்கிரிமினன்ட் தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பொனன்ஷியல் ஃபங்க்ஷன்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதாவது இருபடி சூத்திரம் பதினொன்னாம் வகுப்புல பேசிக் அல்ஜிப்ரா அடிப்படை இயற்கணிதத்துல இருபடி சார்புனா என்னன்னு தெரிஞ்சு அதுக்கடுத்த இருபடி சூத்திரம் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் தன்மை காட்டினா என்ன, அடுக்கு சார்புனா என்ன அப்படிங்கிறது ஒரு கிளான்ஸ் பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் இருபடி சூத்திரம். அப்ப இருபடி சூத்திரம்ங்கிறது எதுல இருந்து வருதுன்னா இருபடி சார்புலேருந்து. இருபடி சார்புங்கிறது என்னன்னா P of x equal to ax square plus bx plus c. இங்க பாத்தீங்கன்னா இந்த a கண்டிப்பா not equal to ஜீரோவா இருக்கணும். இப்ப இந்த P of x equal to zero எனும்போது இந்த P of X இந்த சார்பு வந்து ஜீரோவா இருக்கும்போது P of x இன் மதிப்புகள், அந்த மதிப்பு என்னங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். P of X ஜீரோவா இருக்கும்போது x இன் தீர்வுகளை நம்ம இதுல கண்டுபிடிக்கணும். X இன் வெட்டுத்துண்டு, x இன் வெட்டுத்துண்டு கிடைக்கும். அந்த x இன் வெட்டுத்துண்டு தான் இந்த P of x equal to ஜீரோவில் எக்ஸினுடைய தீர்வாக இருக்கும். இப்போ இந்த இருபடி சார்புடைய தீர்வு வந்து நாம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிய ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம். அதுதான் இருபடி சூத்திரம். அதாவது x is equal to minus b plus or minus root of b square minus four A C divided by two A. இதுதான் அந்த இருபடி சூத்திரம். இந்த இருபடி சூத்திரம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா என்னன்னா, அதாவது குவாட்ராட்டிக் ஃபார்முலான்னு பேர் இதுக்கு. இந்த இருபடி சார்பு இருக்கு பாருங்க, இதனுடைய தீர்வு எப்படி இருக்கும், மெய் தீர்வுகளா மெய் தீர்வுகள் இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்றது இந்த b square minus four A C part இந்த ரூட்டுக்குள்ள இருக்கிறதுனால. அதனால இதுக்கு பேரு சிறப்பு பெயர் தன்மை காட்டி. அந்த டிங்கிற முதல் எழுத்தை இங்க கொடுக்குறாங்க. இங்கு டி ஈக்குவல் டு, அதாவது அந்த தன்மை காட்டி என்னன்னா d equal to b square minus four A C. Okay, இப்போ இந்த இடத்துல டி ஜீரோவை விட அதிகமாக, அதாவது மிகை பகுதியில் கிடைச்சதுன்னா, பிளஸ்ஸில் கிடைச்சதுன்னா, அப்போ இதில் தீர்வு வந்து மெய்யெண் தீர்வு. இதுவே இந்த டி பார்ட்டு ஜீரோவை விட குறைவு, அதாவது குறையெண்களில் கிடைச்சதுன்னா மெய்யெண்ணில் தீர்வு இருக்குமானா இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த ரூட்டுக்குள்ள எந்த வித குறை எண்ணுக்கும் வர்க்கமூலம் கிடையாது ரியல் நம்பர்ல. அதனால இங்க மெய்யெண் தீர்வு இல்லைங்கிறது இந்த இடத்துல. இதுதான் இருபடி சூத்திரமும் தன்மை காட்டியும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது என்னன்னா அடுக்கு சார்பு. அடுக்கு சார்புனா என்னன்னா x belongs to R, real நம்பர்ல இருக்கணும், a greater than ஜீரோவா இருக்கணும். அந்த சுச்சுவேஷன்ல a power X வரையறுக்கப்படுகிறது. A power x, f of x equal to a power x வரையறுக்கப்படுகிறது. அதாவது இந்த இடத்துல சார்பு என்ன, f of x equal to a power x. இந்த சார்பை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வரையறுக்கிறாங்க, a power x. இப்ப இதை வந்து ஏ இன் அடுக்கு சார்பு, ஏ இன் அடுக்கு சார்புன்னு நம்ம சொல்லலாம். இப்ப ஒரு எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். நம்ம கணக்குல என்ன வந்திருக்குன்னா மூணின் அடுக்கு மூணின் அடுக்கு எக்ஸ்ன்னு வந்திருக்கு. இது ஒரு அடுக்கு சார்பு. இதை நான் இப்ப இங்க பயன்படுத்தி படத்தின் மூலம் விளக்குறேன். அப்ப f of x equal to மூணின் அடுக்கு எக்ஸ், அதாவது y is equal to three power x. இந்த மூணின் அடுக்கு எக்ஸுக்கு எப்படி பட விளக்கம்ங்கிறது பார்ப்போம்.
இது எக்ஸு, இது ஒய். இப்போ இது மூணின் அடுக்கு சார்பு. அப்போ எக்ஸுக்கு மதிப்பு நான் என்ன கொடுக்குறேன்னா, எக்ஸுக்கு மதிப்பு ஜீரோ, ஒன்று, மைனஸ் ஒன்று. எக்ஸுக்கு ஜீரோவாக இருக்கும்போது ஒய்யினுடைய மதிப்பு மூணின் அடுக்கு ஜீரோன்னா ஒன்று. எக்ஸுக்கு ஒன்றா இருக்கும்போது ஒய்யினுடைய மதிப்பு வந்து மூணு. எக்ஸுக்கு மைனஸ் ஒன்றா இருக்கும்போது ஒய்யினுடைய மதிப்பு என்ன வருதுன்னா மூணின் அடுக்கு மைனஸ் ஒன்று, that is one by three. One by three value வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ. நம்ம அப்ராக்சிமேட்டாக இதை வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதனுடைய படவிளக்கம், அதாவது மூணின் அடுக்கு எக்ஸ் அப்படிங்கிறது மூணின் அடுக்கு சார்பு. இதை வந்து படவிளக்கத்தில் பார்ப்போம். இப்போ கிராஃப் போட்டிருக்கேன். ஜீரோ, இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. ஒய் is equal to மூணின் அடுக்கு எக்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன? Zero comma one. Zero comma ஒன்றுங்கிறது first point. அடுத்தது one comma three. Point A, point B, point C, minus one comma zero point three. இப்போ இந்த மூணு பாயிண்ட்டையும் நம்ம பிளாட் பண்ணுவோம். ஒன்று எக்ஸில் மைனஸ் ஒன்று, அடுத்தது ஒய்யில் ஒன்று, one, three, point three. Okay, இப்போ ஏங்கிற பாயிண்ட் என்னன்னா ஜீரோ கமா ஒன், எக்ஸில் ஜீரோ, ஒய்யில் ஒன், இந்த பாயிண்ட் ஏ. அடுத்தது பாயிண்ட் பி என்னன்னா ஒன் கமா த்ரீ, எக்ஸில் ஒன்று, ஒய்யில் த்ரீ, இந்த இடத்துல பாயிண்ட் பி. பாயிண்ட் சி வந்து மைனஸ் ஒன்று கமா ஜீரோ புள்ளி மூணு, இந்த இடத்துல சி. கிராஃப் எப்படி பிளாட் ஆகுதுன்னா இதில் இதுதான் அந்த graph. Y is equal to three power x. இந்த கிராஃபை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா ஒய்யினுடைய மிகை அச்சில் ம மிகை பகுதியில் மட்டும்தான் இருக்கும், குறை பகுதியில் இந்த படிக்குறி சார்பினுடைய வரைபடம் வராதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். எப்பொழுதுமே பாசிட்டிவ் சைடு தான் இது ப்ரெசன்ட் இந்த படிக்குறி சார்பு, நெகட்டிவ் சைடு படிக்குறி சார்பு அமையாதுங்கிறத இந்த இடத்துல முடிவு பண்ணணும். அடுத்ததான் நம்ம இப்போ கணக்குக்கு வரோம். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Three power x. So அந்த படிக்குறி சார்பை நம்ம என்ன பண்ணுறோம்னா y is equal to three power எக்ஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ கணக்கில் நான் ஒன்று ஒன்றா சப்ஸ்டியூட் பண்ணிட்டு வரேன்.
Three power x three power x minus one plus ரெண்டு equal to modulus three power x minus one plus modulus three power x minus two. மூலங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? மெய் மூலங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஒய் இங்கே நான் பிரதியிடுறேன். Y y minus one plus two equal to modulus y minus one plus modulus y minus two. இப்போ இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணும்போது y squared minus y plus ரெண்டு ஈக்குவல் டு மட்டு சார்பு y minus one மட்டு y minus two. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்னா இந்த மட்டு சார்புக்குனுடைய இடைவெளியை கண்டுபிடிக்க போகிறோம். Y square minus y plus ரெண்டு y minus one y minus two equal to y minus one plus y minus two. இப்போ இதனுடைய இடைவெளி, இதனுடைய கிரிட்டிக்கல் பாயிண்ட் என்னங்கிறது நாம் சூஸ் பண்ண போகிறோம். அப்போ கிராஃபில் பார்த்தோம்னா y minus one, அப்போ இதனுடைய கிரிட்டிக்கல் பாயிண்ட் ஒன்று, y minus two இதனுடைய கிரிட்டிக்கல் பாயிண்ட் டூ. இப்போ இந்த இடைவெளிகளை நான் இந்த இடத்துல ஸ்ப்ளிட் பண்ண போகிறேன். எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறேன்னா y less than one first கேஸாக எடுத்துக்கிறேன். அடுத்தது one less than or equal to y less than two, இது செகண்ட் கேஸ். இப்போ தேர்ட் கேஸாக என்ன கொடுக்குறேன்னா y greater than or equal to two. இப்போ இந்த மூணு கேஸில் இடைவெளி எப்படி இருக்குது அப்படிங்கிறது மட்டு சார்புக்கு நான் செக் பண்ண போகிறேன். இப்போ first y minus one less than one, ஒய்யினுடைய மதிப்பு ஒன்றுக்கு கீழே இருக்குது. அப்போ இந்த சார்பினுடைய இடது பக்கத்தை குறிக்கிறதுனால இந்த இடத்துல மைனஸ் ஒய் மைனஸ் ஒன். அடுத்ததா ஒய் மைனஸ் டூ, இதுவும் ஒன்னினுடைய இடது பக்கத்தில் வர்றதுனால இதுவும் நெகட்டிவ் பார்ட்டாக தான் இருக்கும். அதனால் அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன வருதுன்னா minus y plus one minus y plus two, அப்போ minus two y plus three. அப்போ இதனுடைய முழு மதிப்பு என்னன்னா இந்த மாதிரி இருக்குது. அப்போ இங்கே அதை பிரதியிடணும். அதே போல் அடுத்தது இப்போ இந்த இடத்துல ஒய்யினுடைய மதிப்பு ஒன்றை விட அதிகமாக வலதுபுறம் இருக்கு, ஒன்றை விட அதிகமாக இருக்கு. அப்போ கிராஃப் வலதுபுறத்தில் வர்றதுனால ஒய் மைனஸ் ஒன் வந்து பிளஸ்ல வரும். ஆனால் இரண்டை விட குறைவு, இரண்டை விட குறைவு, அப்போ கிராஃப் வந்து இடதுபுறம் வர்றதுனால ஒய் மைனஸ் டூ மைனஸ்ல வரும். இப்போ இந்த இடத்துல y minus one minus y plus two. இப்போ சிம்பிளிஃபை பண்ணும்போது இது கேன்சல் ஆகிடும். டூ மைனஸ் ஒன் இதனுடைய வேல்யூ வந்து நமக்கு ப்ளஸ் ஒன். இப்போ இதனுடைய வேல்யூ இப்போ இதனுடைய வேல்யூ ப்ளஸ் ஒன். இப்போ அடுத்ததா y greater than or equal to two, அதாவது டூவும் டூவுக்கு மேலே. அப்போ சார்பு எல்லாமே வலது பக்கம் வர்றதுனால அப்போ இதுவும் ப்ளஸ்ல வரும், y minus one, y minus டூவும் ப்ளஸ்ல வரும். அப்போ இங்கே என்னன்னா டூ ஒய் மைனஸ் த்ரீ. அப்போ இந்த மூணு பார்ட்டையும் நம்ம கணக்கில் பிரதியிட போகிறோம். ஃபஸ்ட்டு கேஸில் ஒய் ஸ்கொயர், கேஸ் ஒன்று பார்ப்போம். Y square minus y plus ரெண்டு ஈக்குவல் டு இதனுடைய ஃபுல் மதிப்பு என்னன்னா மைனஸ் டூ ஒய் ப்ளஸ் த்ரீங்கிறது தான் இதனுடைய மதிப்பு. இதை பிரதிடுறேன் இந்த இடத்துல. அப்போ ஒய் ஸ்கொயர் வலது பக்கம் வருது, அப்போ மைனஸ்னா ப்ளஸ் டூ ஒய், டூ ஒய்யில் வரும்னா மைனஸ் டூ ஒய்யில் மைனஸ் ஒய் போயிடுச்சுன்னா ஒய், த்ரீ இங்கே வருது, அப்போ மைனஸ் த்ரீ, அப்போ minus one equal to zero. இப்போ இந்த சமன்பாடு நமக்கு தெரியுது. இப்போ இந்த சமன்பாடோட தன்மை காட்டி என்னன்னு பார்ப்போம். D D is equal to B squared minus four A C. அப்போ ஏ ஒன்று, ஏ வந்து இங்கே ஒன்று, பி ஒன்று, சி மைனஸ் ஒன்று. கேஸ் ஒன்றில் D is equal to B squared minus four A C, A ஒன்று, பி ஒன்று, சி மைனஸ் ஒன்று. இப்போ நம்ம தன்மை காட்டி அந்த முதல் சமன்பாடு எப்படிங்கிறது செக் பண்ணுவோம். பி ஈக்குவல் டு ஒன்று, அப்போ D equal to one minus four time A C, அப்போ ப்ளஸ் ஃபோர், அப்போ டி வந்து கிரேட்டர் தென் ஜீரோ. இப்போ டிஸ்கிரிமினன்ட் கிரேட்டர் தென் ஜீரோனா இப்போ மெய் மூலங்கள்னு கணக்கில் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த இது வந்து மெய் மூலங்கள் தான்.
நம்ம கணக்குக்கு உகந்தது. இப்போ இதனுடைய தீர்வை பார்ப்போம். தீர்வு என்ன? இந்த இடத்துல சமன்பாடு y squared plus y minus one, y squared plus y minus one equal to zero. இப்போ தீர்வு என்னென்ன தீர்வுங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். ஃபோர்க்கில் சூத்திரம் மூலம் பயன்படுத்த போகிறோம். Y is equal to minus b plus or minus root of b squared minus four A C divided by two A. இங்கே a என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று. B என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று. C வந்து மைனஸ் ஒன்று. நம்ம முதல்ல இங்கே பார்த்தோம். இதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். B minus one plus or minus root of b square minus four A C என்னன்னு கால்குலேட் பண்ணோம்? ஒன் plus four five. அப்போ by two ஏ. இப்போ டூ. அப்போ இங்கே எத்தனை தீர்வுகள் வருதுன்னா minus one plus root five by two ஒரு தீர்வு. இன்னொரு தீர்வு என்னன்னா minus one minus root five by two. இப்போ இதில் ரெண்டு மூலங்கள் கிடைக்குது. இந்த ரெண்டு மூலங்களில் இந்த மூலத்தை ஒய்யினுடைய மதிப்பு இது ஃபுல்லாகவே நெகட்டிவ். நம்ம முதல்ல படிக்குறி சார்பை என்ன சொல்லியிருக்கோம்? படிக்குறி சார்பு எப்பொழுதுமே அதனுடைய பாசிட்டிவ் சைடில் தான் இருக்கும், அதனுடைய நெகட்டிவ் சைடு வராது. அதனால் இது தீர்வு இருக்க இயலாது. அப்போ இது ஒரு தீர்வு, இது ஒரு சொல்யூஷன், இது ஒரு தீர்வு. அப்போ இங்கே ஒய்யினுடைய தீர்வு என்னன்னா y is equal to minus one plus root five by two. அப்போ ஒரு மூலம் நமக்கு இந்த இடத்துல தெரியுது. அப்போ ஓர் உறுப்பு கணமா அப்படிங்கிறது நமக்கு இப்போ இதிலிருந்து ஒரு கேஸில் நம்ம செக் பண்ணும்போது ஒரு உறுப்பாக கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம என்ன செக் பண்ணுறோம்னா இதனுடைய வலதுபுறம் வேல்யூ வந்து ஒன்று. அப்போ y square y squared minus y plus two equal to one plus two equal to one. Equation சரியான்னு check பண்ணிக்கலாம். Y squared minus y plus two equal to one. அப்போ ஒய் ஸ்கொயர்ட் மைனஸ் ஒய் ஒன்று இடது பக்கம் வந்ததுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறிடும், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதனுடைய டிஸ்கிரிமினண்ட்டை செக் பண்ண போகிறோம். அப்போ ஏ என்ன? ஏ ஒன்று, பி மைனஸ் ஒன்று, சி வந்து ப்ளஸ் ஒன்று.
இப்போ டிஸ்கிரிமினண்ட்டை செக் பண்ணும்போது பி ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர் ஏசியில் ஃபார்முலாவை எழுதிட்டு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். B squared minus four A C. அப்போ minus b b equal to minus ஒன்னு சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் பண்ணால் plus one minus four A C. அப்போ ஃபோரால் மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் ஃபோர். அப்போ உங்களுடைய டியோட வேல்யூ என்னென்னா negative less than zero. D less than ஜீரோனா மெய்யெண் தீர்வு இல்லை. கணக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரூட்ஸ் வந்து மெய்யெண் மூலங்களின் கணம்னு கொடுத்ததுனால இந்த கேஸ் வந்து நம்மளால் எடுத்துக்க முடியாது. கேஸ் டூ வந்து ராங். அடுத்ததா கேஸ் த்ரீ பார்க்க போகிறோம். Minus y plus two equal to two y minus three. அப்போ ஒய் ஸ்கொயர்ட் இடது பக்கம் வந்தால் minus three y plus five equal to zero. இப்போ இதனுடைய டிஸ்கிரிமினன்ட் யூஸ் பண்ணோம்னா b square minus four A C. அப்போ nine minus four into A into C. அப்போ இந்த இடத்துல நைன் மைனஸ் டுவெண்ட்டி. இப்போ இதுவுமே லெஸ் தேன் ஜீரோன்னு வருது. டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ தன்மை காட்டி லெஸ் தேன் ஜீரோன்னா இப்போ இந்த கேஸ்லேயுமே கேஸ் த்ரீ, இந்த கேஸ் த்ரீலேயுமே என்ன கிடையாது, மெய்யெண் தீர்வு இல்லை. அப்போ மூணு கேஸ்லேயுமே ரெண்டு கேஸ் மெய்யெண் தீர்வு இல்லை. அப்போ எதுதான் தீர்வுனா ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான் உண்டு. நம்மளுடைய ஆப்ஷன் என்ன? ஓர் உறுப்பு கணம். ஒரு தீர்வு இருக்கிறதுனால மெய்யெண்ல இது ஓர் உறுப்பு கணம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.